7 மணி இருக்கும். ஸோ சரியான காற்று புயல் பயங்கரமாக அடிக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து கட் ஆயிடுச்சு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, தம்பி போய் கரண்ட் கட் ஆயிடுச்சு, அந்த தீப்பெட்டி எடுத்து மெழுகுவர்த்தி வந்து ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பையனும் போய் தீப்பெட்டி எடுத்து மெழுகுவர்த்தி ஏற்ற போகிறான். ஸோ ஒவ்வொரு குச்சியாக பொறுக்கிட்டே இருக்கிறான். ஆனால் அவனால் மெழுகுவர்த்தி ஏற்ற முடியல. ஏன்னா காற்று ஜன்னலுக்குள்ளே ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. அவங்க அம்மாவும் பார்த்துக்கிறாங்க, அதாவது ஒவ்வொரு குச்சியாக ஏற்றிக்கிட்டே இருக்கிறானே, ஆனால் மெழுகுவர்த்தி அவனால் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அந்த பையனும் பார்க்குறேன், ஒரே ஒரு குச்சி தான் கடைசியில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா எல்லா ஜன்னலையும் போய் அடைச்சிட்டு கவனமாக மெதுவாக பொருதுறான். மெழுகுவர்த்தி ஆன் ஆயிடுச்சு, அதாவது ஏற்றிட்டான். அவங்க அம்மா பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ குச்சியை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு கடைசி குச்சியில நம்ம பொருவிட்டோமே அப்படின்ட்டு சிரிக்கிறான். சிரிச்சு அடுத்த நொடியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த மெழுகுவர்த்தி வந்து அணைஞ்சு போச்சு. அப்போ வேகமாக அவங்க அம்மா பக்கத்தில் போகிறான். போகிறதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தம்பி அதாவது இத்தனை குச்சியை வந்து நீ வேஸ்ட் பண்ணிட்ட, அந்த கடைசி குச்சி ஏத்தையில இருந்த கவனம் மொதல் குச்சியில ஏத்தையில இருந்துச்சுன்னா இத்தனை குச்சியும் வேஸ்டாக இருக்கிறாது, நம்மளும் இந்த நைட்டு ஃபுல்லாமே கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதே மாதிரிதான் வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்குது. முதல் வாய்ப்பை வந்து கடைசி வாய்ப்பா நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். அதே மாதிரிதான் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் 10 மாதம் என்ற தீக்குச்சி உங்க கையில இருக்கு. அதாவது ஏற்கனவே ஜூன் மாசம் அப்படின்ற தீக்குச்சியை வந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் 9 தான் இருக்கு. அந்த 9 மாசத்தையும் கவனத்தோட கையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பொது தேர்வுல வந்து வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்ல, உங்களோட வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நன்றி.